நானா?
ம்.
ம் ம் ஞம் ஞம் ஞம். பாட்டோ.
பாசமா அக்கா பாசமா.
நீ சாப்பிடு.
வாங்கிக்கோ. ஸ்கூல் போறியா?
ம். பால் வடிக்கா.
ஸ்கூலுக்கு.
அக்கா கொடுக்கா.
ஆ.
பயந்துட்டேன்.
ஏன்?
வீடியோ எடுத்துருக்கலாமே.
ஏன் ஸ்கூலுக்கு போறியா? என்ன படிப்ப ஸ்கூல்ல?
ABCD.
சொல்லு, 1 2 3 சொல்லு.
1 1 2 3 4 5.
ம். அப்புறம் 6
6 9 7
7 ஆ 8
8 9 10.
9 10. ம். சரி, சீக்கிரம் சாப்பிடு, கொட்டாமல் சாப்பிடு.
9 9.
யார் புள்ள நீ?
அம்மா பிள்ளை.
அக்கா புள்ளையம்மா?
ஆமா.
அப்பா புள்ள?
ஐ ஐ.
ஏடா அப்பா புள்ளல நீ? நைட் ஆனா அப்பா புள்ள, பகலானா அம்மா புள்ள. டீயை கொட்ட போற?
நோ. அக்கா புள்ள இப்ப.
இப்போ அக்கா புள்ள என்னம்மா? ம்.
கோழி குஞ்சு பாய்.
சைக்கிள் ஓட்டுவோமா?
ம்.
ம். சீக்கிரம் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு. இந்தா.
மாமா மாங்க
குத்துந்தே மூணு வச்சுட்டு அப்புறம் நான் சாப்பிட்ருவேன்.
சாப்பிடு.
நீ எந்த ஊரு?
ஜை ஜை ஜை.
எந்த ஊர் பாப்பா நீங்க?
ஜை ஜை ஜை.
வீடியோ எடுத்து போடணும்.
எந்த ஊர் பாப்பா நீங்க?
ஜை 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 ஐ ஜை ஜை.
கானத்தூரா, திருநெல்வேலியா, லண்டன் காரியா? லண்டன் காரியா?
நோ.
ம், கானத்தூரா?
ஜை ஜை ஜை.
பூனை எப்படி கத்துது?
ஜை ஜை ஜை. மியா மியா.
மியா மியா கத்துதா?
அப்போ நாய்க்குட்டி.
கொரில்லா அப்படி செய்தா? அம்மா அம்மாவும் கொரில்லா மாதிரி. அப்பா ஐய் அப்படின்னா அப்படியா? அக்கா திருநெல்வேலி பிடிச்சிருக்கா, காணச்சூர் பிடிச்சிருக்கா? பெரியவளா என்ன ஆக போகிற பாப்பா?
போலீஸ்.
போலீஸா? எல்லாரையும் அடிப்பியா அப்படின்னா? இப்பயே அடிக்கிற. அக்கா என்ன ஆகுறாங்க? வாய் தொடைங்க. ட்ரெஸ்ஸில் துடைக்காதீங்க, இங்கே வாங்க, அம்மா தண்ணி தொட்டு துடைக்கிறேன்.
தண்ணி தான் இருக்கு இதுல.
Hi baby.
Hi baby.
உங்கள் பேர் என்னடா?
Riya.
ரியாவா? இங்கே பாருங்க மம்மியை. உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
இஷாக்கா, அம்மா, அப்பா, அக்கா, அப்புறம் பாப்பா.
எந்த பாப்பா?
ரியா பாப்பா.
உங்களையே உங்களுக்கு பிடிக்குமா? உங்கள் ஃப்ரெண்டு எங்க?
ஃப்ரெண்டு வீட்டில்.
அப்படியா? உங்கள் ஃப்ரெண்டு பேர் என்ன?
ரியா.
ரியாவா? உங்கள் ஃப்ரெண்டு பேர்?
இஞ்சிலேருந்து போடுறோம் தெரியுமா?
ரியா.
ரியா, இந்த உலகத்திலே ரொம்ப பிடிச்சது யாரு?
ஏசப்பா.
அப்புறம்?
எனக்கு ரொம்ப ஏசப்பா பிடிக்கும். ஏசப்பா மட்டும்.
அப்புறம்?
எனக்கு ஏசப்பா.
அப்படியா? இங்கே வா, முன்னாடி வா, கேமரா கிட்ட வா.
வா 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 வா.
ரியா அப்படியே சைக்கிள் ஓட்டுங்க பாப்போம் அம்மா.
இது வரேன் சைக்கிள் ஓட்டி. ஏய் ஓட்டு ஓடு ஓடுப்பா ஓடு ஓடு. அம்மா பாப்பாவால இதை ஓட்ட முடியல.
பாப்பா ஓட்டுவாளே கியூட்டா.
கியூட்டாவா? ஆனா எனக்கு ஓட்ட தெரியாது.
ம், உனக்கு ஓட்ட தெரியாதா? ஏன்?
எங்க அம்மாதோ எனக்குதோ சூடு வச்சிட்டாங்க.
என்ன பண்றீங்க ரியா? வீடு கட்டுறீங்களா?
ஆமா.
அதுக்கு டிராக்டர் மண் எடுக்குதா? சரி, ஆட்டோ நிக்குதே, ஆட்டோ யாருது?
அது ஒரு பசங்க.
அப்படியா?
ஆமா.
உங்க ஆட்டோ இல்லையா அது?
ஆமா. இங்க வச்சா, இங்க வச்சா, இங்க வச்சா.
என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க ரியா அப்பா? ஆட்டோ,
அப்புறம் ஜேசிபி, அப்புறம் என்னன்னு தெரியல.
ஜேசிபி, அப்புறம்
அக்காவுக்கு தேனு,
டிராக்டரு, டிராக்டரு,
அக்காவுக்கு அப்புறம் தேனு, டாக்டரு.
டிராக்டரு, ட்ரெயினா? ஆ சரி, விளையாடுங்க எல்லாம் வச்சு.
நான் ஒன்று தரேன், நீ ஒன்று தர. நான் ஓட்டு நான் ஓட்டுவேன். இப்ப
ஆண்டி என்ன ஓட்ட சொல்லுங்க, அவ ஓட்ட மாட்டா.
நாங்க இப்ப குட்டி கடை.
யாரு பெருசுன்னு பார்க்கலாமா? இப்ப பாரு.
நான் தான். இல்ல, நான் தான். நான் தான். நான் தான். போது போ. இது மேல வைக்கணும், இது மேல. இது மேல.
புடுக்காது, உடைக்காத, பாத்து.